மேட்டூர் அணையில் நீர் திறந்து வைத்தார் முதல்வர் ஸ்டாலின். பொங்கும் காவிரி. டெல்டா விவசாயிகள் குஷி. காவிரி டெல்டா பாசனத்திற்காக மேட்டூர் அணையில் இருந்து இன்று (ஜூன் 12) முதல்வர் மு.க.ஸ்டாலின் தண்ணீர் திறந்து வைத்துள்ளார். காவிரி டெல்டா பாசனத்திற்காக மேட்டூர் அணையில் தண்ணீர் திறந்து வைத்து மலர் தூவி வரவேற்றுள்ளார் முதல்வர் மு.க.ஸ்டாலின். முதற்கட்டமாக விநாடிக்கு 3000 கன அடி நீர் திறக்கப்பட்டுள்ளது. இன்று திறக்கப்பட்டுள்ள நீரின் மூலம் தஞ்சாவூர், நாகை, திருவாரூர், திருச்சி உள்ளிட்ட 12 மாவட்டங்களில் 16.40 லட்சம் ஹெக்டேர் நிலம் பாசன வசதி பெறுகிறது. 20-க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு குடிநீர் ஆதாரமாக விளங்குகிறது. இன்று (ஜூன் 12) காலை காவிரி டெல்டா பாசனத்திற்காக மேட்டூர் அணையை முதல்வர் மு.க.ஸ்டாலின் திறந்து வைத்துள்ளார். மேட்டூர் அணையின் இடது கரை மற்றும் வலது கரை, மேட்டூர் அணை பூங்கா ஆகிய இடங்களில் விழா ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. வலது கரையில் விழா மேடை அமைக்கப்பட்டது. இந்நிலையில் இன்று மேட்டூர் அணையில் தண்ணீரை திறந்து வைத்தார் முதல்வர் ஸ்டாலின். முதற்கட்டமாக விநாடிக்கு 3000 கன அடி நீர் திறக்கப்பட்டுள்ளது. தண்ணீர் வெளியேறியதும் மலர் தூவி மகிழ்ச்சியாக வரவேற்றுள்ளார் முதல்வர் ஸ்டாலின்.